அபிராமியும் தீபாவும் வந்து கோயிலுக்கு வராங்க. அப்போ கோயிலில் சாமிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தீபா அங்கே பார்க்குறாங்க. அந்த சாமியார் லேடி அங்கே உட்காந்துருக்குறாங்க. அவங்கள பார்த்ததுமே தீபா வந்து அபிராமிட்ட சொல்கிறாங்க, அத்தை அங்கே பார்த்தீங்களா ஒரு சாமியார் இருக்கிறாங்களா, அவங்க தான் அன்னைக்கு வந்து என்னை ஒரு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஒரு கோயில் இருந்தது. அப்போ வந்து அவங்க எனக்கு ஒரு மஞ்சள் கயிறு கட்டி விட்டாங்க. உங்களுக்கு பரிகாரம் பண்ணுறதுக்காக நான் அங்கே வந்து இருந்துட்டு இருந்தோம்ல, உங்களுக்கு உடம்பு நல்லாகணும்னு. அப்போ தான் இவங்களை பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து கண் முழிச்சிங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே அபிராமி அப்படியா தீபா அப்படிங்கும்போது சரி அத்தை வாங்க நம்ம அவங்ககிட்ட போய் பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வந்து அவங்க அபிராமி அழைச்சிட்டு அவங்க வந்து சாமியார் பக்கத்தில் வராங்க. அப்போ அந்த சாமியார்கிட்ட வந்து தீபா சொல்கிறாங்க, இவங்க தான் எங்கள் அத்தை, இவங்களுக்காக தான் நான் அன்னைக்கு நான் பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி வந்தேன். நீங்கள் என் கையில் கெட்டினீங்க பார்த்தீங்களா அந்த மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறமா பரிகாரம் பண்ணுறதுக்காக நான் போனேன். ஆனால் அங்கே வந்து எனக்கு பதில் என்னுடைய ஃப்ரெண்டு தான் அந்த பரிகாரத்தை பண்ணுனா. ஆனால் எப்படியோ எங்கள் அத்தை வந்து கண் முழிச்சிட்டாங்க, அவங்க பொழைக்கவும் செய்துட்டாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே அந்த சாமியார் ரெடி வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அபிராமி சொல்கிறாங்க, என் மருமகன் எனக்காக என்னெல்லாம் பரிகாரம் பண்ணியிருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் அவள் கழுத்தில் உள்ள தாலியவே அவள் கழட்டி வச்சிருக்கிறா. அந்த தாலியை வந்து திரும்பவும் என் பையன் வந்து அவள் கழுத்தில் வந்து கெட்டணும், அதுக்காக நீங்கள் ஒரு நல்ல நாள் சொல்லுங்க அப்படின்னு அபிராமி கேட்கவும் அப்போ அந்த சாமியார் லேடி வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன சாமி நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம், நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு தீபா கேட்கும்போது அப்போ அவங்க சொல்றாங்க, இன்னும் அந்த கதை முடியலம்மா, இன்னும் கதை உனக்கு தொடங்குது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது, இல்ல உன் கழுத்துல தாலி ஏறி இருக்காத, ஏறதுக்காக போயிருக்கும், ஆனா அது நடந்திருக்காத அப்படின்னு அந்த சாமியார் சொல்லவும் அப்போ வந்து அபிராமி சொல்றாங்க, ஆமா சாமி நீங்க சொல்றது கரெக்டு தான். என் பையன் வந்து தீபா கழுத்துல தாலி கட்டுறதுக்காக போனா, ஆனா கடைசி நேரத்துல அந்த தாலி காணாம போயிடுச்சுது. அது பார்த்தோம்னா அவன் ஃப்ரெண்டு ரம்யா தான் எடுத்து வச்சிருந்தா. ஆனா அவன் நல்லதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கிறா. தீபாவோட கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அதனால நாங்களும் வந்து தீபா கார்த்திக் கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா பண்றதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா என்னைக்கு தான் வைக்கிறதுக்குன்னு ஒரே குழப்பமா இருக்குது, நீங்களே ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கவோ அப்ப அந்த சாமியார் லேடி சொல்றாங்க, யார் வந்து தாலியை மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து நினைக்கிறீங்களோ அவங்களாலேயே அந்த கதை முடியும், அன்னைக்கு தான் உன் கழுத்துல தாலி ஏறும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீங்க என்ன சொல்றீங்க சாமி, தாலியை வந்து மறைச்சு வச்சது வந்து ரம்யா தானே, ரம்யா நல்லதுக்காக தானே அவ எடுத்து வச்சிருக்கிறா, அவளால வந்து என்ன செய்ய முடியும் இந்த கல்யாணத்துல அப்படிங்கும்போது எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும், நீங்க இப்ப கிளம்பலாம் அப்படின்னு சொல்லவும் ஒன்றும் புரியாமையே தீபாவும் அபிராமியும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப வந்து அவங்க ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது அப்ப தீபா சொல்றாங்க, அத்தை அவங்க சொன்னது எனக்கு ஒண்ணுமே புரியல, உங்களுக்காவது ஏதாவது புரிஞ்சுது அப்படிங்கும்போது, இல்ல தீபா எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனா அவங்க சொன்னதுல வந்து ரம்யாவாலேயே இந்த கதை முடியும், ரம்யாவால தான் இந்த கல்யாணமும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதுல ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ரம்யா என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அது தான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு ரெண்டு பேருமே குழப்பத்தோடய அங்க வீட்டுக்கு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அபிராமி வந்து கார்த்திட்ட சொல்றாங்க, கார்த்தி ரம்யாவுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கும் போது என்னம்மா செய்யணும் அப்படிங்கிறாங்க. இல்ல ரம்யா இது வரைக்கும் கல்யாணம் ஆகாம தானே இருந்துட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தாக்கி அவளுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரே மேடையில நம்ம கல்யாணத்தை வச்சிடலாம்ல, இதை பத்தி நம்ம அவங்க அப்பாட்ட பேசலாம்ல அப்படிங்கும்போது இதை வந்து மைதிலியும் மீனாட்சியும் கேட்குறாங்க.
அத்தை இப்போ ஒரு நல்ல ஐடியா சொல்லியிருக்கிறாங்க, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் மைதிலியும் அங்கே வராங்க. அப்போ வந்து மீனாட்சி கேட்குறாங்க, அத்தை என்ன நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ரம்யாவுக்கு கல்யாணம் பண்ணணுமா, என்ன திடீர்னு இந்த மாதிரிக்கு சொல்றீங்க, ஆனால் இது நல்ல விஷயம் தான் அத்தை அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் என் ஃப்ரெண்டு ஒருத்தி நேற்றுக்கு ஃபோன் பண்ணா அவள் பையனுக்கு வந்து வரன் பார்க்கணும், ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்லு அப்படின்னு தான். அப்போ எனக்கு வந்து ரம்யாவோட ஞாபகம் தான் வந்தது. என் ஃப்ரெண்டும் சரி அவள் பையனும் சரி ரொம்பவே நல்லவங்க, நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு வந்து ரம்யா வந்து மருமகளாக போனால் ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு ரம்யா ஞாபகம் தான் வந்தது, நீ என்ன சொல்கிற தீபா அப்படிங்கும்போது தீபா ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அத்தை இதை பற்றி நான் கூட கொஞ்சம் கூட யோசனை பண்ணவே இல்லை. ஆனால் அன்றைக்கி ரம்யாவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ரம்யாவுக்கு வந்து கல்யாணம் வைக்கணும், ஆனால் வந்து அவள் வந்து கல்யாணத்துக்கு பிடி கொடுக்காம இருந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம எதுக்கு இதை பற்றி பேசலாமே அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து நாச்சர் சொல்கிறாங்க, ஆமாம் தீபா இதை பற்றி பேசு, அப்போ ஒரே மேடையில் உங்கள் ரெண்டு ஒரு கல்யாணத்தை பெரிய அளவில் ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம் அப்படிங்கவும் இது கெட்டதுமே தீபா வந்து கார்த்தியை பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி சரி தீபா நம்ம போகலாம் அப்படிங்கவும் அப்போ இரு நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட பையனோட ஃபோட்டோ வந்து உனக்கு அனுப்பி வைக்கிறேன், நேற்றுக்கு அவள் அனுப்பி வச்சா நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு தீபாவும் கார்த்தியும் அங்கேருந்து ரம்யா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சியும் மைதிலியும் பேசிக்கிட்டுதாங்க, கண்டிப்பாக பாரு அந்த ரம்யா வந்து இந்த கல்யாணம் வேண்டாம் தான் சொல்லுவா அப்படிங்கவும் ஆமாம் மைதிலி நீ சொல்றது கரெக்டு தான், ஏன்னா அவள் தான் கார்த்தியை தானே மனசில் வச்சுக்கிட்டு எல்லாமே காய் நகர்த்திட்டு இருக்கிறா, அதனால அப்படி இருக்கும்போது அவள் எப்படி இந்த கல்யாணம் வந்து வேணும்னு சொல்லுவா, சரி அவள் என்னதான் சொல்றான்னு நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் தீபாவும் வந்து அவங்க ரம்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ ரம்யாவோட அப்பா வந்து அங்கே இருக்கவும் என்ன ரம்யா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவள் முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டா அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்கு உடம்புலாம் பரவாயில்லையா அப்படின்னு தீபா கேட்கவும் நான் நல்லா இருக்கிறேம்மா இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து தீபா சொல்கிறாங்க, அப்பா நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் ரம்யாவுக்காக அப்படிங்கும்போது என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. ரம்யாவுக்காக நாங்கள் ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து வேற யாரும் கிடையாது, எங்கள் அத்தையோட ஃப்ரெண்டு மகன் தான், நல்ல பெரிய குடும்பம், நல்ல பையன், நீங்கள் வந்து சம்மதம் சொன்னீங்கன்னா ரம்யாவுக்கும் பிடிச்சிருந்துன்னா அந்த கல்யாணத்தை வந்து நான் எனக்கும் அவளுக்கும் வந்து ஒரே மேடையில் வச்சிடலான்னு சொல்லி அத்தை ஆசைப்படுறாங்கப்பா அப்படிங்கவும் இது கெட்டதுமே ரம்யாவோட அப்பா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னப்பா நான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ கார்த்தியும் கேட்குறாங்க, ஆமாம் ரம்யாவுக்கும் வந்து கல்யாணம் வச்சிட வேண்டியதுதானே, எதுக்காக நீங்கள் தள்ளி போட்டுட்டே இருக்கிறீங்க, ரம்யாவுக்கும் காலகாலத்தில் கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதுதானே அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது அப்போ ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, ரம்யா பற்றி ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை யாருக்கிட்டுமே சொல்லாமல் என் மனசுலேயே வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ தீபா வந்து குழப்பமடைகிறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க, ரம்யா பத்தின என்ன ரகசியம் இருக்கு அப்படிங்கும்போது ஆமா அதனாலதான் ரம்யா வந்து அவ கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டே வரா, அது மட்டும் இல்லாம அந்த ரகசியத்தை யாருக்கிட்டே சொல்லவும் கூடாதுன்னு இருக்கிறா அப்படிங்கும்போது அப்படி என்ன ரகசியம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே ரம்யாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தீபாவும் கார்த்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க, ஏற்கனவே ரம்யாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுதா, நீங்க சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலையே, அவளுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுது, அப்போ அவளுடைய கணவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பீரோவை போய் திறக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வராங்க. அந்த போட்டோவை பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் தீபா வந்து அதை பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா ரம்யா பக்கத்தில் அவங்க கணவர் இருக்கிறாங்க. அதாவது கல்யாண ஃபோட்டோவை எடுத்து கொடுக்குறாங்க.
அதை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரம்யா வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா, அப்போ அவளுடைய கணவர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி இந்த மாதிரி இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்றீங்க, இந்த விஷயத்தை பற்றிலாம் அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படிங்கும்போது, ஆமாம் நாங்கள் வந்து இந்த ஊரில் இருந்தோம், அந்த ஊரில் இருக்கும்போது தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுது, அதனால தான் ரம்யா அந்த ஊரை விட்டு இங்கே வந்துடலான்னு சொல்லிட்டு வந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பிறகு இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி அவள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அவள் எதுக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. இந்த கல்யாண வாழ்க்கையாவது அவளுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நான் தான் வந்து வற்புறுத்தி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். அவள் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தா, நான் தான் வற்புறுத்தி அவளுக்கு அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ஆனால் அதுவும் நிலைக்காம அதுவும் பாதியிலே முடிஞ்சு போச்சுது. அதுக்கப்புறம் அவள் வந்து எப்பவுமே ஆபீஸ் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கதியாக இருந்துட்டா. அதை நினச்சி நினச்சி எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிப்போச்சுது. நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டு அவளுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அவட்ட எத்தனையோ தடவை கேட்டேன்னா, ஆனால் வந்து அவள் கல்யாணம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மறுத்துட்டா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே தீபா சொல்றாங்க, அவ இப்ப யாரையோ விரும்புறதா சொல்லிட்டு இருந்தாளப்பா அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவ மனசுல வந்து எந்த ஒரு ஆசையும் இல்லாம தான் இருந்தா, ஆனா இப்போ உங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறா அப்படிங்கவும், அப்ப ரம்யா இப்ப யாரையோ விரும்புறதா சொன்னாலப்பா அப்படிங்கும்போது, ஆமாம்மா என்கிட்ட கூட சொன்னா, ஆனா அது கூட வந்து அது பாதிலேயே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே வந்து தீபா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரம்யாவோட வாழ்க்கையில இந்த அளவுக்கு ரொம்ப சோகமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காளா, ஆனா அது வந்து அவ வெளிக்காட்டாம இருந்துட்டு இருக்காளா அப்படின்னு ரம்யாவை பத்தி அவங்க சொல்லவும், ஆமாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்பா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி இப்போ கூட வந்து நான் சொன்ன விஷயத்த நீ அவட்ட சொல்லிட வேண்டாம் அப்படிங்கும்போது, சரிப்பா அப்ப நம்ம ரம்யாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நம்ம அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது இதுக்கு அவ சம்மதிக்கணுமாமா அப்படிங்கிறாங்க. எப்படியாவது நான் அவட்ட சம்மதம் வாங்கியிருந்தப்பா அப்படின்னு வந்து தீபா சொல்லவும், அப்படி மட்டும் அவ சம்மதிச்சிட்டானா எனக்கு ரொம்பவே நான் சந்தோஷப்படுவோம்மா, அவளுடைய கல்யாணத்தையும் உன்னுடைய கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சா நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்மா, நீ தான் அவளுடைய மனசை எப்படியாவது மாத்தணும்னு சொல்லவும், அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, ரம்யா கிட்ட நான் இந்த விஷயத்தை பத்தி பேசுறேன் அப்படிங்கும்போது அப்போ வந்து தீபா சொல்றாங்க, ஆமாங்க நீங்க பேசினாக்கே கண்டிப்பா அவ கேட்பா அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரம்யாவை பாக்குறதுக்காக போறாங்க. அப்போ ரம்யாவை பார்க்கறதுக்கு அவங்க ஆபீஸுக்கு கார்த்தி போகவும் கார்த்தியை பார்த்ததுமே ரம்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் நீங்க திடீர்னு இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும், அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ கார்த்தி சொல்றாங்க, உங்களுக்கு வந்து அம்மா ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரம்யாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறாங்களா, இவங்களுக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை, நான் தான் வந்து ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்துட்டேனே, அதுதான் நீங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் உங்களை அடையணும்னு சொல்லி தான் நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேன், இப்போ என்னன்னா இது என்ன புது கதையா இருக்குது அப்படின்னு ரம்யா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து அந்த போட்டோ மாப்பிள்ளை போட்டோவை காட்டுறாங்க. இவங்க வந்து அம்மாவோட ஃப்ரெண்டு பையன்தான், ரொம்பவே நல்ல பையன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டீங்கன்னா உங்க கல்யாணத்தையும் என்னுடைய கல்யாணத்தையும் வந்து ஒரே மேடையில வச்சிடலான்னு அம்மா வந்து ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக உங்க வீட்டுக்கு வந்தோம், அப்போ உங்க அப்பாட்ட இதை பத்தி சொன்ன அப்படிங்கும்போது அப்போ எங்க அப்பா என்ன சொன்னார் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு உங்க அப்பா சொல்லிட்டாங்க.
இப்போ நீங்கள் தான் சம்மதிக்கணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே ரம்யா ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, சரி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்ச மாதிரிக்கு நம்ம சரின்னு சொல்லலாம், கடைசி நேரத்தில் வந்து அந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு திட்டத்தை போடுதாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, சரி நீங்கள் இந்த அளவுக்கு எனக்காக வந்து கஷ்டப்படுறீங்க, நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு ரம்யா சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. இது அம்மா கிட்ட சொன்னோம்னா ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் ஒத்துப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து அபிராமிட்டையும் தீபாட்டியும் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ரம்யா அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்கம்மா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மைதிலியும் மீனாட்சியும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ரம்யா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாளா, அவ சம்மதிக்க மாட்டான்லாம் சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், இவ்வளவு சீக்கிரம் அவ சம்மதிச்சிட்டால, அப்ப ஏதாவது திட்டம் போட்டுருப்போல அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, ரம்யா அந்த கல்யாணத்துக்கு இவ்வளவு சீக்கிரம் ஒத்துப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை கார்த்தி அப்படிங்கும்போது, ஆமாம்மா அது மட்டும் இல்லை ரம்யாவோட வாழ்க்கையில ரொம்ப சோகமான ஒரு வாழ்க்கை கூட இருக்குது, ஆனா அதெல்லாம் அவங்க வெளிக்காட்டிக்காம ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க அப்படிங்கும்போது, என்னது ரம்யா வாழ்க்கையில ஒரு சோகமா, என்னது கார்த்தி என்ன நடந்துச்சு அப்படிங்கவும் அப்ப தீபா சொல்றாங்க, ஆமாத்த ரம்யா வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு அவ நடிச்சிட்டு இருக்காளே தவிர உண்மையிலேயே அவ சந்தோஷமா இல்லை, அவ ஏற்கனவே அவளுக்கு கல்யாணம் ஆகிருக்குது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரம்யா ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா, இது என்னது புது கதையா இருக்கு அப்படிங்கும்போது, ரம்யாவுக்கு கல்யாணம் ஆகி அடுத்த நாளே வந்து அவருடைய கணவர் வந்து அவர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்களாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் அவங்க அப்பா தான் சொன்னாங்க அப்படிங்கும்போது அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. ரம்யாவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு சோகமான ஒரு கதை இருக்கா, ஆனால் அது வெளிக்காட்டவே இல்லை அப்படிங்கும்போது, ஆமா அதெல்லாம் மறக்கிறதுக்காக தான் அவங்க அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கிட்டதுமே மைதிலி மீனாட்சி அவங்களும் குழப்பமடைகிறாங்க. இது என்னது புது கதையா இருக்குது, ரம்யாவுக்கு கல்யாணம் ஆகி அவ கணவர் வந்து இறந்து போயிட்டாரா, இது எல்லாமே புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாக்குறாங்க. அப்ப தீபாவும் கார்த்தியும் வந்து அவங்க அபிராமிட்ட சொல்றாங்க, இந்த விஷயத்தை பத்தி நீங்க எதுவுமே ரம்யாட்ட கேட்டுற வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், நான் கண்டிப்பா கேட்க மாட்டேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப மீனாட்சியும் மைதிலியும் சொல்றாங்க, உண்மையிலேயே வந்து ரம்யாவுக்கு கல்யாணம் ஆயிருக்குமா, இல்லைன்னா வந்து ஏதாவது நாடகம் போடுறாளா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அங்க ரம்யா வராங்க. ரம்யா பார்த்ததுமே அபிராமி சொல்றாங்க, ரம்யா வா ரம்யா, உன்னை பத்தி தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லவும், அப்படியே ஆண்டி என்னை பத்தி என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படிங்கும்போது, நீ இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் சம்மதிப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ரம்யா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ரம்யா சொல்றாங்க, ஆண்டி நான் கல்யாணமே செய்யக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் இருந்தேன், ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு ஆசைப்பட்டு எனக்காக வந்து இந்த மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன், அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் உள்ள ஒரு பொண்ணாக நினச்சனால தானே நீங்கள் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டிருக்கிறீங்க, அதனால தான் நான் சரின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அபிராமி சொல்கிறாங்க, ஆமா ரம்யா, நீ இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் சம்மதிப்புன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உனக்கும் சரி தீபாவுக்கும் சரி நான் ஒரே மேடையில் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டுட்டு ரம்யா வந்து பாக்குறாங்க. ஒரே மேடையில கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க, இந்த வீட்டுக்கு தானே நான் மருமகளா வரப்போறேன், அதனால நீங்க என்னன்னாலும் சொல்லுங்க, உங்க சொல்லப்படியே நான் வந்து நடிக்க ஆரம்பிச்சிருந்தேன். ஆனா கடைசி நேரத்துல கார்த்தி கட்டுற தாலி என் கழுத்துல தான் ஏற போகுது, இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படின்னு ரம்யா வந்து அவங்க மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப மீனாட்சியும் மைதிலியும் பாக்குறாங்க, இவ மூஞ்சில ஏதோ ஒரு திருட்டுத்தனம் தெரியுது, இவ ஏதோ ஒரு பிளானை போட்டுட்டா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரம்யா சொல்றாங்க, சரி ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது அப்ப அபிராமி சொல்றாங்க, நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், அவளை கூடிய சீக்கிரம் அங்கே வர சொல்றேன் அப்படிங்கும்போது சரி ஆண்டி நீங்க ஆசைப்பட்டபடியே நீங்க செய்யுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு தீபாட்டையும் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போறாங்க. அப்ப ரம்யாவை பத்தி அவங்க மீனாட்சியும் மைதிலியும் சொல்றாங்க, இவ ஏதோ ஒரு பிளானை போட்டுட்டா போலுக்கு, கண்டிப்பா வந்து கடைசி நேரத்துல அந்த கல்யாணத்துல ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணுவா பாரு, சூழ்ச்சி பண்ணி தீபாவுக்கு கார்த்திக்கு நடக்கிற கல்யாணத்தை நிறுத்ததுக்கு வந்து எல்லா சரி வேலையும் பண்ண போறா. நம்ம வந்து தீபாட்ட சொன்னாலும் அவ கேட்க போறது இல்லை, நம்ம தீபாவோட வாழ்க்கையை இவட்ட வந்து காப்பாத்துறது அவ்வளவு லேஸ்பட்ட வேலை கிடையாது போலுக்கு, இவளை நம்ம வந்து ரொம்பவே லேஸ்பட்டவன் நினைச்சோம், ஆனா ரொம்பவே பயங்கரமானவளா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்திக் வந்து ஒரு ஃபோன் வருது, ஃபோனை அட்டன் பண்றாங்க. பார்த்தோம்னா சரவணன் தான் பேசுறாங்க. சொல்லு சரவணா அப்படிங்கும்போது, இல்லை ஒரு சாமியாரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், நீ ஒரு சாமியாரை தேடி நீ அது இவரான்னு சொல்லி தெரியல, நீ வந்து சொன்னேன்னா நாம வந்து விசாரிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, நான் இப்போ உடனே கிளம்பி வரேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தீபா வந்து என்னங்க என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உன்னை ஒரு அழைச்சிட்டு போனார்ல ஒரு சாமியார், அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இருக்கிறாராம், அவரான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணுறதுக்காக என்னை வர சொன்னார் சரவணன் அப்படிங்கிறாங்க. நான் அங்கே தான் கிளம்புறேன், சரி நீயும் வாரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரிங்க நானும் வாரேன் அப்படிங்கிறாங்க. தீபாவும் கார்த்தி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அடையாளம் காட்டுறதுக்காக அவங்க கிளம்புறாங்க. எங்கே பார்த்தோம்னா அந்த சாமியாரை தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ கார்த்தியும் தீபாவும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்காக கிளம்ப போகும்போது தீபாவுக்கு வந்து ரம்யா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து தீபா வந்து காரில் போயிட்டு இருக்கிறது சவுண்டு கேட்குது. அப்போ ரம்யா கேட்குறேன், எங்கே போகிற தீபா அப்படிங்கவும் அப்போ தீபா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. என்னை வந்து நம்மளை வந்து ஒரு சாமியார் வந்து அழைச்சிட்டு போனார்ல, அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாராம், அவரான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக தான் நானும் அவரும் கிளம்பி போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரம்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்போ அந்த சாமியார் மாட்டிக்கிட்டானா, அவன் மாட்டிக்கிட்டானா அவ்வளோதான், நம்மளை பற்றி எல்லாமே சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரம்யா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்த்திக்கும் தீபாவுக்கும் வந்து எந்த மாதிரிக்கு சூழ்நிலை கல்யாணம் நடக்கும். ஏன்னா சாமியாரும் சரி ஜோசியரும் சரி இந்த கல்யாணம் நடக்காது, அப்படியே நடந்தாலும் நாச்சியாரோட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கதையை இப்போ ரம்யா வச்சு கொஞ்சம் குழப்பத்தோட தான் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக்கு தீபாவுக்கு வந்து கல்யாணம் நடக்குமா? ரம்யாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவளுடைய கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டார் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ரம்யாவோட வாழ்க்கையில இப்படி நடந்திருக்குமா, இல்லைன்னா வந்து தீபாவையும் கார்த்தி ஏமாத்துறதுக்காக ரம்யா போட்ட நாடகமா இருக்குமா? என்னதான் கதையை கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.